Hi மக்களே, welcome to our Jeevasivan family. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி அக்கா நெல்லிக்காய் ஜாம் செய்கிற ரெசிபி வீடியோ போடுங்க அப்படின்னு முன்னாடி கார்ட்டூன் வீடியோவில் நான் போடும்போது கேட்டிருந்தீங்க. அப்போ நமக்கு நெல்லிக்காவே கிடைக்கல, அதனால் நான் நெல்லிக்காய் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு போடலை. ஆனால் இன்றைக்கி நமக்கு நெல்லிக்காய் கிடச்சிது, அதனால் வாங்க நம்ம நெல்லிக்காய் ஜாம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நெல்லிக்காய் எப்படி கிடச்சிது அப்படின்ற ஸ்டோரி சொல்லிக்கிறேன். பக்கத்து வீட்டு பாட்டி எப்பயுமே பூ கொண்டு வந்து கொஞ்சம் தொடுத்து தாமா தொடுத்து தாமான்னு கேட்பாங்களா, நான் தொடுத்து தொடுத்து கொடுப்பேன். அப்போ வீட்டில் நெல்லிக்காய் கிடக்கு வேணா வந்து பறிச்சுட்டு போமாம்பாங்க. நமக்கு எங்கே டைம் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பண்ண நான் மேலே ஓடிடுவேனா, அதனால் அவங்க எப்போனா வந்து பறிச்சிக்கன்னு சொன்னாங்க. அதனால் ஞாபகம் வந்தது. பூவும் அதே போல் இங்கே நிறையா மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்துகிட்டே இருக்கிறதுனால அடிக்கடி கல்யாண வீட்டுக்கு போக வேண்டியிருக்குமா, அப்போ பூ அதுக்காக தான் பூ தொடுத்து கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு வைக்கும்போது தொடுக்கும்போது எங்கள் அம்மா கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் பூ தொடுக்கிறதுக்கு மட்டும் கொண்டாரீங்க, எங்களுக்கும் தான் கல்யாண வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் பூ எக்ஸ்ட்ரா தான் பறிச்சுட்டு வந்தால் என்ன அப்படிம்பாங்களா. அப்போது வீட்டில் நிறையா கிடக்குமா, பறிக்க முடியல, வேணா வந்து பறிச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. அதுவும் எங்கே போய் பறிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுருவோமா. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருந்தோம். அப்போ தான் நைட்டு கல்யாணம் இருக்குது, போயிட்டு கல்யாண வீட்டுக்கு போகணுன்னா பூ வேணும், அந்த பாட்டி பறிச்சிக்க சொன்னாங்களா, வா போய் பறிப்போமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதில் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. வீட்டில் ஃபோனை போட்டுட்டு போயிட்டேன், இல்லாட்டினா நான் அதை வீடியோ எடுத்திருப்பேன். நிறையா பூ கிடந்துச்சு, முல்லைப்பூ, அப்புறம் நெல்லிக்காவும் கொத்து கொத்தாக நெல்லிக்காய் கிடந்தது, அப்புறம் வாட்டர் ஆப்பிள் கிடந்தது, ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் அப்படி நிறையா கிடந்தது. அது எதுவுமே நான் வீடியோ எடுக்கலை. அப்புறம் பூவும் பறிச்சுட்டு அப்புறம் நெல்லிக்காவும் எவ்வளோ வேணால் பறிச்சுக்கோன்னாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு அங்கே நல்லா கை கெட்டுற தூரத்துலேயே கிடந்தது. அப்புறம் நல்லா அழகாக பறிச்சுட்டு அப்புறம் பூ எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் சரி ஓகே ரொம்ப நாள் ஆச்சு நெல்லிக்காய் ஜாம் செஞ்சுன்னு நெல்லிக்காவை பார்த்ததும் எனக்கு நாக்கு டெம்ட் ஆகிட்டு, அதில் ஓகே கையோட செஞ்சிடலாம் அப்படின்ட்டு உடனே நெல்லிக்காவை 2-3 வாஷ் பண்ணிவிட்டு நெல்லிக்காவை வேக போட்டுட்டேன். போட்டுட்டு அவங்க வீட்டில் பறிச்சுட்டு வந்த முல்லைப்பூ நிறையா இருந்தது, அதையும் சரி தொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தொடுத்துட்டு இருந்தேன். இந்த நெல்லிக்காய் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். சின்ன நெல்லிக்காய் வீட்டில் வளர்ப்பாங்க. அது பெரிய நெல்லிக்காவிலையும் இதே மாதிரி செய்யலாம், அது ரொம்ப ஹெல்த்தியானது. பட் இது எல்லா ஊர்லேயுமே ஈஸியாக கிடைக்கிறதுனால இது நம்மளே வீட்டில் செய்யலாம். இது நாட்டு சக்கரை போட்டும் செய்யலாம், கருப்பட்டி போட்டும் செய்யலாம். நான் இன்றைக்கி சீனி போட்டு தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா எனக்கு சீனி போட்டு தான் பிடிக்கும் அப்படின்றதுனால. நாட்டு சக்கரைலாம் போட்டோன்னா கலர்லாம் நல்லா அழகாகவே மாறும். நான் சீனி போட்டதுனால கொஞ்சம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். கலர் நல்லா ரெட்டாக விரும்புகிறவங்க ஃபுட் கலர் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர்லாம் இன்றைக்கி எதுவும் சேர்க்கல, நேச்சுரலாக அதே கலரில் உள்ளது தான் அப்படியே தான் செஞ்சுருக்கேன். இப்போ அவ்வளோதான். நெல்லிக்காவை கழுவி நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சாச்சு. சரி அது கொஞ்சம் நேரம் வெந்துட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு சரி அந்த பூவெல்லாம் தொடுத்துடலாம் கையோட அப்படின்னு நினச்சிட்டு தொடுத்துட்டு இருந்தேன். தொடுத்துட்டு இருக்கும்போதே நல்லா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கெல்லாம் நல்லா மழை. நீங்கள் இருக்க இடத்துலலாம் மழை பெய்தான்னு சொல்லுங்கள் மக்களே.
அடிக்க வெயிலுக்கு கொஞ்சம் மழை பெஞ்சதும் ஆத்தலாக தான் இருந்தது. பார்க்க அழகாகவும் இருந்தது. கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு. ஆனால் இங்கே கொஞ்சம் அடிக்கடி மழைலாம் நல்லா அழகாக வரும். சென்னையிலலாம் வெயில் மண்டையை பொளக்கும். இங்கேயும் மண்டையை பொளந்தாலும் ஓரளவுக்கு அப்பப்போ கொஞ்சம் கூராப்பாவது தட்டும், கொஞ்சம் கூலிங்காவது கிடைக்கும். எனக்கு இங்கே என்னமோ நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது கிளைமேட்டுக்கு சென்னைக்கு பார்க்கும்போது. அப்புறம் எங்கள் அம்மாட்ட பேசிக்கிட்டே பூ தொடுத்துட்டு இருந்தேன். எங்கள் பாப்பா நானும் தொடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அதாவது பூவை ஒவ்வொன்றா எடுத்து தந்துகிட்டே இருந்தா. அதனால சரி அப்படின்ட்டு பூவை நானும் வாங்கி வாங்கி அவகிட்ட இருந்து தொடுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற பாதி பேர் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கீங்க, அப்போ எனக்கு 2 வீடியோ போடலாமே, நீங்கள் போடாமல் ஏன் இருக்கீங்கன்னு கேட்பீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இன்னைக்கு தான் நான் கொஞ்சம் உட்கார்ந்தேனே. உட்கார்ந்தாலும் கல்யாண வீட்டில் போயிட்டு மொய் எழுதிட்டு சாப்பிட்டுட்டு வந்து அப்போ தான் உட்கார்ந்தேன். அம்மா வந்து கல்யாணத்துக்கு அவங்க ஒரு வேறு ஒரு ஊருக்கு போனாங்க. நாகர்கோவில் சைடு வெள்ளமடிக்கு போனாங்க. அவங்களும் அக்காவும் வெள்ளமடின்ற இடத்துக்கு அங்கே கல்யாணத்துக்கு போனாங்க. நான் ஊருக்குள்ளே இருக்க கல்யாண வீட்டுக்கு போனேன். இது வரைக்கும் நான் தனியாக போனதே இல்லை. எங்கள் அம்மா கூட தான் போவேன். தனியாக போயிட்டு, ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் மொய் செய்ய வேண்டியிருக்கு. ஒவ்வொரு 2-3 கல்யாணம் வந்துருச்சு அப்படின்றதுனால ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தர் கிளம்பி போயிட்டாங்க. அப்பா என்னமோ அலந்திரம் பண்ணுறதுக்காண்டி இன்னொரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டாங்க. திருச்செந்தூரில் கல்யாணம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க அப்பா. அம்மா வெள்ளமடிக்கு போயிட்டாங்க, அக்காவும் அம்மாவும். நான் ஊருக்குள்ளே இருக்க கல்யாண வீட்டில் வீடியோ பண்ணணுன்றதுக்காண்டி தான் என்னைய ஊருக்குள்ளே விட்டுட்டு போனாங்க. இல்லாட்டினா அம்மா கூட்டிகிட்டு போயிருப்பாங்க வெள்ளமடிக்கு. ஊருக்குள்ளே ஒரு கல்யாண வீட்டில் போய் மொய் எழுத வேண்டியிருக்கு, அதனால் நீ மொய் எழுதிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துரு அப்படின்னாங்க. அதில் கல்யாண வீட்டுக்கு தான் போனேன். போயிட்டு நானும் மொய் எழுதிட்டு சாப்பிட்டுட்டு ஒத்தையில போயிட்டு வந்தேன். பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பியிருந்தேன். ஏன்னா அவளை கூட்டிகிட்டு போகல, நான் ஊருக்குள்ளே பால்வாடியில் இப்போ போயிட்டுருக்கா. அதனால் அவளை அங்கே விட்டுட்டு போயிருந்ததுனால மதியம் அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா அவளையும் ஸ்கூலில் இருந்து அம்மாவும் வந்துட்டாங்க. அதுக்குள்ளே அங்கே கல்யாணத்தை அட்டன் பண்ணிவிட்டு அவங்களும் மதியம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் தான் பாப்பாவையும் ஸ்கூலில் தூங்கிட்டு இருந்தா அவளையும் கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து அப்பாடான்னு உட்கார்ந்தோம். உட்காரவும் தான் சரி கல்யாண வீடு அடுத்து நைட்டுக்கும் போகணும் அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ நைட்டுக்கும் போகணுன்னா அப்போ பூ வேணுமேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த பாட்டி சொன்னது ஞாபகம் வந்து அவங்க வீட்டில் போய் பூ பறிக்கிறதுக்கு போனோம். ஸோ இப்படி தான் போனோம். நான் சாப்பிட்டுட்டு நான் மறுபடியும் மாடிக்கு வீடியோ பண்ணதுக்கு போகலான்னு பார்த்தேன். கடைசியில் அந்த பூவை பார்த்ததும் நெல்லிக்காவை பார்த்ததும் சரின்னு நெல்லிக்காய் ஜாம் செய்கிறதுக்கும் பூவை தொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு, கொஞ்சம் மழை வந்தது, அப்படியே கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆச்சு. அப்படியே மனசும் வீடியோ பண்ணாமல் அப்படியே போயிடுச்சு. ஆனால் வீடியோ ஆல்ரெடி கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கேன், நாளைக்கு போட்டுருவேன். ஏன்னா எனக்கு வந்து ஊர் நம்ம சென்னையில் இருக்கும்போதுனா அந்த மாதிரி கல்யாணத்தெல்லாம் நான் அட்டன் பண்ண வேண்டிய வேலை இருக்காது. அம்மா அட்டன் பண்ணிடுவாங்க எங்களுக்கு பதிலாக. அதாவது எங்கள் பேருக்கு மொய் வைக்கிறதுக்கு அம்மா போயிடுவாங்க. அதனால நாங்கள் சென்னையில் இருந்தாலும் அங்கே யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் போகலன்னு கிடையாது. நாங்கள் ஃபங்க்ஷனெல்லாம் இங்கே வந்து ஊரில் தான் வைப்போம். அப்போ இங்கே ஊரில் உள்ளவங்களாம் மொய்யெல்லாம் எங்களுக்கு இங்கே வச்சுருவாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்குமா. அதனால் எங்களுக்கு பதிலாக எப்போயும் அம்மா போவாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறமா அதனாலே அம்மா எந்த ஃபங்க்ஷனுக்குனாலும் கூப்பிட்டுருவாங்க. வரமாட்டேன்லாம் சொல்லக்கூடாது, நீ சென்னையில் இருக்கும்போது அட்டன் பண்ணலன்னா வேறு, இப்போ ஊருக்குள்ளே இருந்துக்கிட்டே நீ வரலன்னா அதெல்லாம் சரி வராது, வா அப்படி சொல்லிடுவாங்க. அதனால நான் எப்பயுமே அவங்க இங்கே இருக்கும்போது ஃபங்க்ஷனுக்குன்னு கூப்பிட்டா அதுக்கு முன்னாடியே வீடியோ ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டு வந்துடுவேன். நான் இந்த ஊருக்கு வந்து என்ன 2 வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே 7-8 கல்யாண வீடு அட்டன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். கல்யாண வீடு, கோயில் கூட, அது இதுன்னு ஒவ்வொரு இடத்துக்காக போயிட்டே இருக்க வேண்டிய. ஒரு சில பர்த்டே வீடெல்லாம் நான் கட் பண்ணிட்டேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு இங்கே வந்து ஊருக்குள்ளேன்னு வந்துட்ட அப்புறமா நிறைய வேலை இருக்குது. சென்னையில் இருந்தால் கூட கொஞ்சம் நமக்கு வீட்டு வேலை மட்டும்தான் இருக்கும். இங்கே எக்ஸ்ட்ரா வேலைகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதை பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. அதனால சரி நான் அதையும் செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் எனக்கு 2 வீடியோ போட முடிய மாட்டேங்குது. சரி ஒரு வீடியோ போட்டாலும் அந்த டைம் டூரேஷனாவது அதிகமாக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போலாம் 20 நிமிஷம் வீடியோவாக முடிஞ்ச அளவுக்கு போட்டுட்ருக்கேன் மக்களே. அதனால் வீடியோ 2 வீடியோ போடலை அப்படின்லாம் கோவப்படாதீங்க. நான் எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன், 2 வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் மக்களே. இந்த பூவெல்லாம் தொடுத்து முடிச்சதும் சரி வந்து பார்த்தா நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. வெந்ததும் தண்ணி நான் நிறையா ஊற்றிட்டேன். அதனால் அப்புறம் தண்ணி கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த ஃபில்ட்ரு பண்ண, ஏன்னா இவ்வளோ தண்ணி வைக்க, ஏன்னா நெல்லிக்காவிலே கொஞ்சம் தண்ணிலாம் ஊறும், கொஞ்சம் இவ்வளோ எடுக்காது. சின்ன நெல்லிக்காய் தானே, நான் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன் ஞாபகம் இல்லாமல். அப்புறம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சீனிலாம் போட்டு பாகு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் அது குலோப் ஜாமுன் மாதிரி ஆயிரும். நான் பூவை தொடுத்துட்ருக்கேன். என் பாப்பா நானும் தொடுக்கேன்னு சொல்லிட்டு அவள் உட்கார்ந்து தொடுத்துட்டு இருந்தா. பாருங்கள் மக்களே, நல்லா மழை பெஞ்சுது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கிளைமேட்டுங்க. இந்த மாதிரி உங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோவன்னும் நான் பார்க்குறேன். நான் பூவை தொடுத்துட்டு போகிறதுக்குள்ளே என் பிள்ளை நான் தொடுக்கேன்னு சொல்லி உட்கார்ந்து தொடுத்துக்கிட்டு இருந்தேன். நீ தொடுத்ததெல்லாம் போதுமா கொண்டா அப்படி சொல்லிட்டு அவட்ட இருந்து வாங்கி அப்புறம் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நெல்லிக்காவை அதுக்கப்புறம் வடித்ததுக்குள்ளே கொஞ்சம் சீனியெல்லாம் கொட்டி, சீனி போட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் பெருகும். அதாவது பாகு கன்சிஸ்டன்சிக்கு மெல்ட் ஆகும்ல, அப்படி மெல்ட் ஆகி வரும்போது அதுவே போதும். அதுக்கப்புறம் தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல. நான் எல்லா தண்ணியுமே ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்களே தெரியும் அதில் எவ்வளோ பாகு வருதுன்னு பாருங்களேன். நல்லா தண்ணி வந்து அதுக்கப்புறம் நல்லா பெருகும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சீனி போட்டதுக்கு அப்புறமா வந்து அந்த சுகர் வந்து கீழே கொஞ்சம் பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் நம்ம கிண்டிகிட்டே இருக்கிறது நல்லது. ஏன்னா அடி பிடிச்சிட்டேன்னா கொஞ்சம் கருகுன ஸ்மெல் மாதிரி அடிச்சிரும். அதனால் நம்ம கொஞ்சம் கைவிட்டு அப்பப்போ லைட்டாக லைட்டாக கிண்டிக்கணும். பாருங்கள், தண்ணியே இல்லை, சீனியை போட்ட உடனே எப்படி மெல்ட் ஆகி இதாகுதுன்னு. அந்த புளிப்பு அதில் நெல்லிக்காவில் இருக்க புளிப்பெல்லாம் எடுத்துரும். நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கிறது வந்து இனிப்பை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் சீனி சேர்க்குறது. நாங்கள் அடிக்கடி சின்ன வயசில் இந்த மாதிரி செய்வோம். ஏன்னா நெல்லிக்காய் யார் வீட்டில் கிடந்தாலும் போய் கேட்டு வாங்கிடுவோம். வாங்கிட்டு வந்துட்டு அது பாட்டுக்கு வீட்டில் போட்டு செய்வோம். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வீட்டில் இருந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சு இந்த சின்ன பொண்ணு பூமாரி சந்தியா சோனியாலாம் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி யார் வீட்டிலனாலும் போய் இந்த மாதிரி தான். அந்த மாதிரி நான் சின்ன வயசில் இதே மாதிரி பூ பறிக்கலாம் கேட்டு போவேன். அக்கம் பக்கம் வீடு எல்லார் வீட்டுக்கும் பூவெலாம் சின்ன பிள்ளையில பறிக்க போவேன். இப்போ பக்கத்து வீட்டு பாட்டி அவங்களாம் கூப்பிட்டதுனால போனேன், இல்லாட்டி நான் போயிருக்க மாட்டேன். அவங்க வந்து பறிச்சுக்கமா அப்படி சொன்னதுனால தான் போனேன். அங்கே பார்த்தா நெல்லிக்காவும் கடந்தது. அதில் கையோட அதையும் பறிச்சுட்டு வந்து நெல்லிக்காவும் செஞ்சுட்டேன். சரி, நிறையா இதுக்கு முன்னாடி நான் இந்த ஜாம் செய்யும்போது அதோட ரெசிபி போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது, வேக வைக்கணும். வேக வச்சுட்டு சீனி போட்டு அது பாகு கன்சிஸ்டன்சிலாம் ரொம்ப பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அது ஓரளவுக்கு நல்லா அதில் இறங்கியிருக்கான்னு அப்பப்போ கொஞ்சம் செக் பண்ணாலே உங்களுக்கே தெரியும். அந்த புளிப்பு சுவை மாறி அந்த சீனியோட டேஸ்ட்டு அதில் அழகாக சேரும்போது நம்ம இறக்கிடலாம், அவ்வளோதான். இது நைட்டு ஃபுல்லாக நம்ம எப்படி குலோப் ஜாமுனை ஊற வைப்போமோ அதே போல் இந்த பாகுலே நம்ம விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு அது அழகாக மாறிடும், ஜாம் மாதிரியே வந்துடும். நான் வந்து ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை. ஆனால் இதில் ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. ஆரஞ்சு கலர் கேசரி பொடி இருக்குல்ல, அது சேர்ப்பாங்க. அது சேர்த்தோன்னா நல்லாவே இதாக இருக்கும். அதாவது கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஜாமுன் கலரில் அழகாக இருக்கும். நான் வேறு சூடோட வாயில் வச்சுட்டேன். அது எப்படியும் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்கும். ஏன்னா நான் இப்போ தான் சீனி போட்டிருக்கேன், அது கொஞ்சம் புளிப்பு. நல்லா சுட்டு விட்டுருச்சு நாக்கை. ஏன்னா நான் சூடோடு எடுத்து வாயில் போட்டுட்டேன். நீங்களும் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த நெல்லிக்காய் கிடச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜாமுன் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, இது நெல்லிக்காவை வேக வைக்கணும், சீனி உள்ளே போடணும். கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளேவருக்கு வேணும்னா கொஞ்சம் ஏலக்காய்லாம் கூட போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நமக்கு நெல்லிக்காய் வெந்திருக்கணும், இனிப்பு இருக்கணும், அவ்வளோதான் போதும், ஜாம் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே செஞ்சு சாப்பிட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் பாப்பாவுமே அதுக்கப்புறம் சாப்பிட்டா. ஃபஸ்ட்டு புளிக்குது புளிக்குதுன்னு சொன்னவா அதுக்கப்புறமா சாப்பிட்டா. நல்லா சூடாக இருந்துச்சு. அவள் வேணுன்னதும் சரி கொஞ்சம் ஆற வச்சு அவளுக்கு கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்து அம்மா சூப்பர் அப்படின்னா அவளுக்குமே பிடிச்சிருந்துச்சு. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி கூட நம்ம சாப்பிடலாம். கெடாது அவ்வளோ சீக்கிரத்தில். நாங்கள் வெளியில் வச்சே சாப்பிடுவோம் இதுக்கு முன்னாடி. நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கூட அப்பப்போ எடுத்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான் மக்களே. நம்ம கார்ட்டூன் சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜாம் செய்கிறது போட்டிருப்பேன். அது பார்க்காதவங்க அந்த சேனலில் இருக்கும், கார்ட்டூன் சேனலில் போய் பாருங்கள். இந்த மாதிரி பாகு வந்து நல்லா அந்த நெல்லிக்காவை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நைட்டு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமா நெல்லிக்காய் நைட்டு ஃபுல்லாக ஊறினாலே போதுமானது. இந்த ஸ்டேஜ் கலர் இது வந்து நேச்சுரல் கலர். இதை விட கலர் உங்களுக்கு வேணும்னா நாட்டு சக்கரை சேர்க்கணும், இல்லாட்டினா ஃபுட் கலர் சேர்க்கணும். இதுவே போதுமானது, சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் மக்களே. நாங்கள் சாப்பிட்டோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அம்மாவும் சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. அவ்வளோதான் மக்களே, நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், நன்றி, வணக்கம்.
சரிவா?
ம்.
சூப்பர்.
தின்னு முடிக்கிறதுக்குள்ள சூப்பரா?
வாயில வச்ச உடனே சூப்பரா இருக்கு.
ம்.